தெஹியோவிட்ட தெனிஸ்வத்த தோட்டத்தில் இடம்பெயர்ந்து கூடாரங்களிலும் வாழும் மக்களுக்கு அடுத்த பொங்கலுக்கு முன்னர் புதிய வீடுகள் வழங்கப்படும் என அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய இன்று உறுதியளித்துள்ளார்.
அந்த வசதியெல்லாம் இல்ல. மழை பெஞ்சா வீடெல்லாம் நனையுது. எங்களுக்கு படிக்கிறது கூட வசதி இல்ல. மத்த பிள்ளைங்க எல்லாம் சொல்லுதுங்க, அவங்கவுங்க தோட்டத்துல மண் சரி வந்ததுல இருந்து அவங்க கேக்குறாங்க, உங்க தோட்டத்துல அடிக்கல் நாட்டிட்டாங்களான்னு. எங்க தோட்டத்துல இன்னுமே எதுவும் நடக்கல.
கேகாலை மாவட்டம் தெனிஸ்வத்த தோட்டத்தில் கடந்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி இடம்பெற்ற மண் சரிவில் சிக்கி மூவர் உயிரிழந்தனர். இதன்போது இடம்பெயர்ந்த நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் கூடாரங்களில் இவ்வாறு வாழ்ந்து வருகின்றனர். கடந்த எட்டு மாதங்களாக பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ள இந்த மக்களுக்கு இந்த முறை தைப்பொங்கல் சோகத்திற்கு மத்தியிலேயே கடந்து சென்றது. இவர்களுக்கான பொங்கல் விழா தெனிஸ்வத்த தோட்டத்தில் உள்ள கோயிலில் இன்று நடைபெற்றதுடன் இதில் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவும் கலந்து கொண்டிருந்தார்.
ඊළඟ තයිපොංගල් දවස වෙනකොට අපි ගෙවල් ටික හදලා ඉවර කරලා මේ කටයුත්ත කරා.
கூடாரங்களில் வாழும் இந்த மக்கள் கடந்த மூன்று மாதங்களாக வீட்டிற்கு வழங்கியுள்ள ஒரு மின்குமிழுக்காக மாதாந்தம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மின்சார கட்டணம் செலுத்தியுள்ளனர்.
பில்லாம் க லைட் பில்க்கு லைட் பில் வெட்டுறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா கணக்கில். அதனால எங்களுக்கு சரியாக தண்ணி வசதி கூட இல்லை. எங்களுக்கு அங்கே கூடாரத்து இங்கிட்டு கூடாரத்துலேயும் இருக்க வசதி இல்லை, அங்கே அந்த ஸ்டோரில் இருக்கிறதுக்கும் வசதி இல்லை.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு நாங்கள் தேவைப்படுவோம். இந்த டெனிச தாக்கல் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் தேவைப்படுவோம். எங்களை ஓட்டு செல்லுபடி ஆகிற நேரம் அந்த நேரம் வருவாங்க. அதனால பொதுமக்கள் மிகவும் விரக்தியா தான் இருக்கிறாங்க இங்க.
யாருமே வந்து எதையுமே பார்க்குறாங்க தவிர எதையுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கே தெரியாமல் இருக்குது.
இந்த விடயம் மின்சக்தி மற்றும் மீள்புதுப்பித்தல் சக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. கடந்த எட்டு மாதங்களாக இவ்வாறு கூடாரங்களில் வாழும் இந்த மக்கள் தொடர்பில் மலையக அரசியல்வாதிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமை கவலைக்குரியதே.